Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் கூடலூரை அடுத்த தேவர் சோலை சிவன் கோயில் திருவிழாவில் பயன்படுத்த ரோபாட்டிக் யானை வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் கேரள மாநில எல்லையை ஒட்டிய பகுதியாகும். இங்கு பல கோயில்களில் திருவிழா நடைபெறும் காலங்களில் யானைகளை வாடகைக்கு அழைத்து வருகின்றனர். இதை தவிர்க்கும் விதமாக நீலகிரி மாவட்டத்திலேயே முதன்முறையாக கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியை பூர்வீகமாக கொண்ட கனடா நாட்டில் வசித்து வரும் சங்கீதா ஐயர் என்பவர் ரூபாய் 8 லட்சம் மதிப்பிலான ரோபாட்டிக் யானையை தேவர் சோலை சிவன் கோயிலுக்கு பரிசாக வழங்கினார். அதன் துவக்க நிகழ்ச்சி தேவர் சோலை சிவன் கோவிலில் நடைபெற்றது. அதில் சங்கீதா ஐயர் ரோபாட்டிக் யானையை கோவிலுக்கு தானமாக கொடுத்து இயக்கி வைத்தார். இதனை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சங்கரன் கோவில் தலைவர் வழக்கறிஞர் பாலகோபால், சதீஷ்குமார், செயலாளர் ரங்கசாமி ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து உடனிருந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
ഓം നമ ശിവായ. ശ്രീ ശങ്കര ഹരിഹരന്റെ
வாலு கூட ஆடுது. வால்.
കാസ്റ്ററും ജേർണലിസ്റ്റും ബയോളജിസ്റ്റും എന്നുള്ള വിവരം നിങ്ങളെല്ലാവരെയും അവർക്ക് നിരവധി പുരസ്കാരങ്ങളും ഐക്യരാഷ്ട്ര സംഘടനയുടെ ഇത്രയും വിശിഷ്ട അതിഥി.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.